இன்றைய ராசி பலன்கள் ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை. மேஷம், எடுத்த காரியத்தில் ஏதாவது இடையூறை சந்திப்பீர்கள். அஷ்டம சந்திரனால் அவஸ்தைப்படுவீர்கள். தொழில் சம்பந்தப்பட்ட புதிய முயற்சிகளை தள்ளி போடுவீர்கள். ஒப்பந்தங்கள் செய்யும்போது இரண்டு மடங்கு எச்சரிக்கையாக இருக்க தவறாதீர்கள். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனத்தை சிதற விடாதீர்கள். சந்திராஷ்டமம். எச்சரிக்கை தேவை. ரிஷபம், வியாபாரத்திற்கு தேவையான நல்ல செய்திகளை வெளிநாட்டிலிருந்து பெறுவீர்கள். தொழிற்சாலைகளில் உற்பத்தியை பெருக்குவீர்கள். தொழிலில் உருவாகும் போட்டிகளை சுலபமாக முறியடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சிறு வியாபாரிகள் பல வகையில் அனுகூலம் பெறுவீர்கள். காதலி மனதை கொள்ளை அடிப்பீர்கள். மிதுனம், விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ஆடல் பாடல் என்று இன்பமாக பொழுதை கழிப்பீர்கள். தொழிலில் சிறு தடங்கல் ஏற்பட்டாலும் புத்திசாலித்தனமாக அடுத்த கட்டத்திற்கு நகர்வீர்கள். பணியாளர்கள் ஊக்கத்துடன் வேலை பார்ப்பீர்கள். பணவரவை தாராளமாக அடைவீர்கள். நீண்ட கால கடன்களை அடைப்பீர்கள். வெளிச் செல்வாக்கை உயர்த்துவீர்கள். கடகம், நெருஞ்சி முள்ளை போல ஒரு கவலை நெஞ்சில் உறுத்துவதால் உறக்கமிழப்பீர்கள். மனைவி மக்களின் ஆதரவால் மன நிம்மதி அடைவீர்கள். தேவைக்காக அதிக விலை கொடுத்து பொருள்கள் வாங்குவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் கடுமையான உழைப்பால் நல்ல பெயர் வாங்க பாடுபடுவீர்கள். பணிச்சுமை காரணமாக அரசு ஊழியர்கள் மனச்சோர்வு அடைவீர்கள். வீண் வாக்குவாதங்களில் இறங்கினால் அவமானப்படுவீர்கள். சிம்மம், முயற்சி செய்யாமலேயே முன்னேற்ற பாதைகளின் கதவுகளை திறப்பீர்கள். விவசாயிகள் விளைச்சல் அதிகமாகி மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியாளர்கள் கனிவுடன் கவனிக்கப்படுவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டால் மிகுந்த உற்சாகமாக வேலை பார்ப்பீர்கள். சிக்கலில் இருந்த வழக்குகளுக்கு சுலபமாக தீர்வு காண்பீர்கள். புதிய வாகனம் வாங்குவீர்கள். கன்னி, ஆடை ஆபரணங்கள் வாங்கிக் கொடுத்து மனைவி மக்களை அசத்துவீர்கள். புதிய பொருட்களால் வீட்டை அலங்கரிப்பீர்கள். உரிய நேரத்தில் உறவினர்களின் உதவி பெறுவீர்கள். கேட்ட இடத்தில் தட்டாமல் பணம் கிடைத்து வியாபாரத்தை விருத்தி செய்வீர்கள். விருந்து நிகழ்ச்சிகளால் வீட்டை கலகலப்பாக்குவீர்கள். மனைவி கேட்ட பொருளை வாங்கிக் கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள். துலாம், செல்லும் இடமெல்லாம் சிறப்பு பெறுவீர்கள். அனைவரையும் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட வைப்பீர்கள். நண்பரின் குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைப்பீர்கள். அரசாங்க வேலைகளில் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். அரசாங்க வேலை கிடைத்து பணியில் அமர்வீர்கள். புதிய வீடு கட்ட அடித்தளம் அமைப்பீர்கள். கேட்ட இடத்தில் பணம் பெறுவீர்கள். விருச்சிகம், வளர்ப்பிறை சந்திரன் உதவியால் தொழிலில் வளர்ச்சி அடைவீர்கள்.
கடின உழைப்புக்கு பிறகு வெற்றி பெறுவீர்கள். பணியாளர்கள் டென்ஷனாக இருப்பீர்கள். மருத்துவச் செலவுக்காக கடன் வாங்குவீர்கள். காதலியுடன் உல்லாச பயணம் செல்வீர்கள். அலைச்சல் மிகுதியால் தூக்கத்தை இழப்பீர்கள். குடும்பத்தினரின் செய்கையால் குழப்பம் அடைவீர்கள். தனுசு, மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாதீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சி செய்வீர்கள். எச்சரிக்கையாக பயணம் மேற்கொள்ளவில்லை என்றால் விபத்தை சந்திப்பீர்கள். நண்பர்களின் ஆதரவை நல்ல முறையில் பெறுவீர்கள். தாயாரின் கால் வலிக்காக ஸ்கேன் எடுப்பீர்கள். கடமைக்காக வேலை செய்யாதீர்கள். பண இழப்பை தவிர்க்க பக்குவமாக நடந்து கொள்வீர்கள். மகரம், நீண்டகால திட்டத்தை இன்று நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சியை நடத்துவீர்கள். கோயில் தரிசனங்களுக்காக குடும்பத்துடன் செல்வீர்கள். தொழிலை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வீர்கள். பொருட்கள் விற்பனையால் வியாபாரிகள் புது உற்சாகம் அடைவீர்கள். சொந்த வீடு கட்டுவதற்காக நிலம் வாங்குவீர்கள். கும்பம், கண்ணை மூடிக்கொண்டு காரியம் செய்தாலும் விண்ணை தொடும் வெற்றி பெறுவீர்கள். கையில் காசு பணம் தாராளமாக புழங்குவதால் ஆடம்பரமாக செலவு செய்வீர்கள். சாதுரியமான செயலால் தொழிலில் சாதகமான பலனை அடைவீர்கள். வேலை திறமையால் பணியாளர்கள் மதிப்பை உயர்த்திக் கொள்வீர்கள். எதிரிகளை முறியடித்து ஓட வைப்பீர்கள். மீனம், எச்சரிக்கையாக செயல்படாவிட்டால் உறவினர்கள் மத்தியில் கெட்ட பெயர் எடுப்பீர்கள். வேலை காரணமாக அலைபவர்கள் வேலை தவறாமல் சாப்பிட தவறாதீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கிக் கொடுப்பீர்கள். நல்லது செய்வதாக எண்ணி வம்பில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். தொழிற்சாலை இயந்திரங்களில் வேலை செய்யும்போது மனதை அலைபாய விடாதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் என்று செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் அடுத்தடுத்து போடும் வீடியோக்கள் உங்கள் நோட்டிபிகேஷன்ல வரும். நன்றி, வணக்கம்.